இலங்கையில் இன்று விமான விபத்து சம்பவம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக Wariyapola என்ற பிரதேசத்தில் ஒரு விமானம் பூமியில் விழுந்து எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக இந்த விமானமானது பயிற்சிக்காக பயன்படுத்தக்கூடிய KK-8 என்று சொல்லப்படக்கூடிய இந்த விமானம். இந்த விமானம் பயணித்த சந்தர்ப்பத்திலே ஒரு விமானியும் ஒரு பயிற்சி விமானியும் அந்த விமானத்தில் இருந்திருக்கின்றார்கள். இயந்திர கோளாறு காரணமாக அந்த விமானம் வானிலிருந்து தீப்பிடித்து திடீரென்று விழுந்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் விமானத்தில் இருந்த பயிற்சி விமானியும் எந்த விதமான காயமும் இன்றி பாராசூட் மூலமாக பூமியை நோக்கி வந்து பயணித்திருக்கின்றார்கள், குதித்திருக்கின்றார்கள். எனவே எவருக்கும் எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதாக தான் குறிப்பிடப்படுகின்றது. எனவே தென்னை மர காட்டுப்பகுதியில் இந்த விமானம் விழுந்து எரிந்து கொண்டிருக்கூடிய சூழ்நிலை தான் இப்போது காணப்படுகிறது. எனவே Wariyapola பிரதேசம் முழுவதும் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் குழுமியிருந்து இந்த விமானத்தினை எரியக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். திருகோணமலை சீனவராய என்று சொல்லப்படக்கூடிய இடத்திலிருந்தான் இந்த விமானத்தினுடைய பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அந்த ஓடுதளத்திலிருந்தான் இந்த விமானம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருந்தது. இந்த சூழ்நிலையே இப்பொழுது Wariyapola பிரதேசத்தில் இந்த விமானம் இப்பொழுது விபத்துக்குள்ளாகி எரிந்து கொண்டிருக்கூடிய நிலையில்தான் இந்த காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதாகத்தான் விமான தரப்பிலிருந்து சொல்லப்படுகின்ற செய்தியாக மாறியிருக்கின்றது.